ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோவக்காய் தொக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சட்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டு, வெங்காயம் வந்து நான் நாலு வெங்காயம் நீளமாக வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டு நல்லா வதக்கிக்கங்க. வதக்கின பிறகு அஞ்சு பல் பூண்டு, ஒரு கொஞ்சம் புளி போட்டு அதையும் வதக்கிக்கோங்க. வதக்கின பிறகு முழு தனியா ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குங்க. இதெல்லாம் நல்லா வதக்கி ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. வதக்கிட்டு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். அதில் ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. திரும்பவும் அதே சட்டியில் எண்ணெய் ஊற்றி கோவக்காயை நான் நீள நீளமாக வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிறதுக்காக மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். நல்லா கிளறிட்டு மூடி போடுங்க. மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே வேக வைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துட்டும். வெந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை அதில் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி கொஞ்சமாக ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குங்க, ரொம்ப ஊற்றாதீங்க. ஊற்றிட்டு நல்லா கிளறி மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டு எடுத்திங்கன்னா.